பொங்கல் திருநாளையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டிகள் களைகட்ட துவங்கி இருக்கும் நிலையில் மதுரை அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் கலைஞர் நூற்றாண்டு விழா ஏறுதழுவுதல் அரங்கில் ஜல்லிக்கட்டு போட்டி துவங்கியிருக்கிறது. 400 காளைகளும் 700 காளையர்களும் களத்தில் குதித்திருக்கின்றனர். வாடிவாசலிலிருந்து திறந்து விட்டதும் சீறிப்பாய்ந்து வரும் காளைகளை வீரர்கள் அடக்க பாய்வதும், சிலிர்த்து தாவும் காளைகள் வீரர்களை தூக்கி எறியும் திகில் காட்சிகள் ரசிகர்களை உற்சாக கூச்சலிட வைத்திருக்கிறது.
பகுதி நண்பா அத்தியாப்பா என்ன ஆச்சு? ஐயப்பா குண்டு தம்பி குலோஸ். ஒரு ஆள் பிடி. அருமடா அருமடா. ஆஹா அழகுடா. ஆ சாட்டு கட்டு ஒரு கட்டு அழகுடா. ஆ ஆ சூப்பர். ஒரு ஆள் விட்றா தம்பி, ஒரு ஆள் தான் விட்டுறாத. ஆ ஆச்சா கட்டு அழகுடா. ஆ ஆ சூப்பர். ஒரு ஆள் விட்றா தம்பி, ஒரு ஆள் தான் விட்டுறாத. ஆ ஆச்சா கட்டு அழகுடா. ஆ ஆ சூப்பர். ஒரு ஆள் விட்றா தம்பி, ஒரு ஆள் தான் விட்டுறாத. ஆ ஆச்சா ஆ ஆ ஆறு மாடு வெட்டி விட்டுறது. பிடிச்சுக்க. சீனி மேல சீனி தோட்டா தொட்டா அடிக்கும்.
சூப்பர்.
தொட்டா அடிக்கும். முடிஞ்சா தொட்டு பாரு, தொட்டா அடிக்கும். அது ஒரு வகையான கரண்ட். பியர் சர்டிஃபிகேட் போற மேல கூட சீனி தோட்டா போனா அப்படிக்கா நீ அடி விட்டியா?
வர்ற மாடு.
ஏய் ஆள பிடிக்காத யாரு?
அடுத்த மாடு வாசிங்க.
என்னடா சொல்லி தோட்டா அது வந்து கரண்ட் மாதிரி மாடு வெட்டி விட்டு சைக்கிள் வாங்கி போகும். கொத்தக்கரை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் சார்பாக சோழர் பேட்டை முத்து அழகுடா. ஆ அச்சா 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 அப்பா தூக்கி மூச்சு பிடிச்சா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஆ ஏய் கொம்பு பிடிக்காத தம்பி. டேய் இதுடா கொம்பு பிடிக்காத.
Dressing table, dressing table.
Dressing table dressing table.
இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு சுத்தி சுத்திட்ட, ஒரு சுத்தி விட்டுறாத விட்டுறாத, ரெண்டு சுத்து. ஆறுமலா மாடு வளைக்கிருச்சு. டேய் காலை கட்டாத காலை கட்டாத. ஓசிலே ஓட்ட.